அது ஒரு அழகான கிராமம். அங்கே மல்யுத்தர் ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் ரொம்ப திறமைசாலி. அவரை அடிச்சுக்க வேற யாருமே அந்த கிராமத்தில் இல்லை. என்னமோ தெரியல, அவர் தொடர்ந்து பத்து வருடங்களாக யாருக்குமே மல்யுத்தம் சொல்லி தரவே இல்லை. எத்தனையோ பேர் அவர்கிட்ட கேட்டாங்க மல்யுத்தம் சொல்லித்தர சொல்லி. பெரிய பெரிய இளவரசர்கள், அதே ஊரை சேர்ந்தவர்கள் எல்லாரும் கேட்டு பார்த்தார்கள். ஐயோ இளைஞர்கள்லாம் கேட்டு பார்த்தாச்சு. வருடங்களும் கடந்து போயாச்சு. அவருக்கும் வயதாகி விட்டது. முப்பது அறுபது வயதாயிடுச்சு. அந்த சமயத்தில் அவருக்கு என்ன ஆச்சு, என்ன யோசித்தாருன்னு தெரியல. நம்ம திரும்பவும் மல்யுத்தம் சொல்லித்தரணும் என்று நிறையா ஊருக்கு கடிதம் அதில் எல்லா செய்தியுமே அனுப்புனார் அவர். யாருக்கெல்லாம் மல்யுத்தம் கற்றுக்கணுமோ, யாருக்கெல்லாம் என்கிட்ட அந்த கலையை கற்றுக்கணுமோ அவங்கெல்லாம் மனசில் தைரியம் தன்னம்பிக்கை இருந்தால் மட்டுமே இருக்கோ அவங்கள மட்டும் என்னுடைய மாணவர்களுக்காக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு அறிவிப்பை கொண்டு வந்தார். அவருக்கு தான் அந்த ஊர் ஃபுல்லாக மரியாதை அதிகமாக இருக்கே. அவர்கிட்ட கற்றுக்கிறதுக்கு நீ நானும் போட்டி போட்டுட்டு நிறைய பேர் வந்தாங்க. கணக்குக்காக ஒரு நூறு நாற்பது பேர் வச்சுக்கோ. அப்படி வந்தவங்களை இங்கே பாருங்கள், சும்மாலாம் என்கிட்ட சேர முடியாது. நாளைக்கு ஆரம்பித்து மூணு நாளில் நான் மூணு விதமான போட்டிகள் நான் வைப்பேன். மூலியமாக தான் நான் யார் என்கிட்ட படிக்கணும்னு முடிவு செய்வேன் சொன்னார் மல்யுத்தை வாத்தியார். மறுநாள் விடிஞ்சிச்சு. அந்த ஆசிரியருடைய போட்டிக்கான முதல் படி ஆரம்பிச்சது. என்ன செய்கிறார் பாருங்க, அங்கே இருக்கிற குண்டு குண்டு பாறைகள் அந்த இதுக்கு கொண்டு போனார் மாணவர்களை. ஆளாளுக்கு கையில் ஒரு கல்லை எடுங்க என்று போட்டியை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். அதாவது அவங்க என்ன கல் கையில் வச்சுருக்காங்களோ அந்த கல்லை ஊர் முழுக்க சுற்றி வரணும், இதுதான் அவர் சொல்கிறாரு. அதாவது சாயங்காலம் இருட்டுறதுக்குள்ளே திரும்ப அதே இடத்துக்கு வந்து சேரணும். புரிஞ்சுதாப்பா? நடுவில் எங்கேயுமே கீழே கல்லை இறக்கி வைக்காம எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே வந்து சாயங்காலத்துக்குள்ளே வந்து நீங்கள் கல்லை இறக்கி வைக்கணும். எல்லாம் வந்து இங்கே சேர்றீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நாளைக்கான தேர்வு போட்டி இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொன்னதும் ஒரு ஐம்பது பேர் எடுத்துட்டு கல்லை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மீதியெல்லாம் தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா எடுத்துகிட்டு போனவங்க எல்லாமே சின்ன சின்ன கல், இங்கே நின்றுட்டுருக்க எல்லாமே பெரிய பெரிய கல் வச்சிட்ருக்காங்க. ஏன்னா சின்ன கல் எடுத்துகிட்டு போனவங்க சீக்கிரமாக சுற்றிட்டு வந்துடுவாங்க, பெரிய கல் எடுத்துகிட்டு போனவங்க எடுத்துகிட்டு போக முடியாது. சின்ன கல்லை நம்ம மாற்றிக்கலாமா அப்படின்னு பெரிய கல் வச்சுருக்கவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கு ஆசிரியர், நீங்கள் என்ன எடுத்தீங்களோ அதே தான் நீங்கள் எடுத்து கொண்டு போகணும் என்று சொல்கிறார். அப்படி சொன்னோன்னே அங்கே சில பேர்த்துக்கு கோவம் வந்துச்சு. என்ன போட்டி இது, என்ன நியாயம் இது? போட்டினா எல்லாத்துக்கும் சமமாக தானே இருக்கணும். பாதி பேர்த்துக்கு சின்ன கல், பாதி பேர்த்துக்கு பெரிய கல், இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு அந்த போட்டியிலேருந்து சில பேர் விலகிட்டாங்க. இதுலேயும் சில பேர் பரவாயில்ல பெரிய கல் தானே தூக்கி தூக்கிக்கலாம் அப்படின்னு என்று எடுத்துகிட்டு போவாங்க. இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி சுத்த போனாங்க. அந்த நாள் அதோடு முடிஞ்சது. போட்டியில் கலந்துக்கிட்ட அறுபது பேர் அதில் அடுத்த போட்டிக்கு கலக்க முடிஞ்சது.
ஜெயிச்ச அறுபது பேரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அன்றைக்கான போட்டியை சொல்கிறார். இந்த இடத்துல தான் போட்டிக்கான சூட்சமமே அடங்கியிருக்கு. ஆள் ஆளுக்கு ரெண்டு குதிரை தே கொடுப்பாங்க. அதில் நீங்கள் ஒரு குதிரையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குதிரையை நீங்கள் ஊர் முழுக்க சுற்றி வரணும். ஆனால் கொடுக்கப்பட்ட ரெண்டு குதிரைகளில் ஒரு குதிரை நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் பேச்சை கேட்கும், இன்னொரு குதிரை நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் பேச்சை கேட்கவே கேட்காது. அதாவது ஒரு குதிரை இவர் கட்டுப்பாட்டில் இருக்கும், இன்னொரு குதிரை இவர் கட்டுப்பாட்டில் இருக்கவே இருக்காது. சொல் பேச்சு கேட்கிற குதிரையை தேர்ந்தெடுத்து அதில் ஊரை சுற்றி வந்து அதில் கட்டுப்பாட்டு உள்ள குதிரையை ஊரை சுற்றி வந்தால் பத்து மதிப்பெண், கட்டுப்பாட்டே இல்லாத குதிரையை ஊரை சுற்றி வந்தால் நூறு மதிப்பெண் என்று சொல்கிறார். முக்கியமான மதிப்பெண் எடுக்கிறவங்க மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சிக்கல் புரிஞ்சுதா? நமக்கு புரிஞ்சதோ இல்லையோ அங்கே நின்னவங்களுக்கு புரிஞ்சது. அங்கே சிலர் யோசித்தாங்க. ஒரு சிலர் சொல் பேச்சு கேட்குற குதிரையை எடுத்துக்கிட்டு ஊர் சுத்த போனாங்க. சிலர் சொல் பேச்சு கேட்காத குதிரையை எடுத்துட்டு ஊர் சுத்த போனாங்க. முதல் பத்து பேர் மட்டும் சொல் பேச்சு கேட்காத குதிரையை எடுத்துக்கிட்டு கட்டுப்பாடை இயக்கும் என்று திரும்ப வந்து நல்ல குதிரையை தேர்ந்தெடுத்து திரும்ப சுத்த போனாங்க. அப்புறம் யாரெல்லாம் எப்படி வந்திருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு சிலர் சொல் பேச்சு கேட்குற குதிரையை எடுத்துக்கிட்டு நல்லபடியாக வந்தாங்க. சொல் பேச்சு கேட்காத குதிரையை எடுத்துகிட்டு போனவங்க திரும்ப வரவே இல்லை. அதையும் கொஞ்சம் இதையும் மாற்றி எடுத்துகிட்டு போனவங்க கொஞ்சம் தாமதமாக வந்தாங்க. போட்டி முடிவடைய போது ஆசிரியர் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதிலை சொல்கிறார். எந்த எதுவும் யோசிக்காமல் சொல் பேச்சு கேட்குற குதிரையை எடுத்துட்டு கொண்டு போனவங்க உங்களுக்கு மதிப்பெண் பத்து. ஃபஸ்ட்டு கேட்காத குதிரையை எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நல்ல குதிரையை எடுத்துகிட்டு போனவங்களுக்கு தொண்ணூறு மார்க் என்று சொல்கிறார். யாரெல்லாம் போட்டிக்கு போவாங்க? ஃபஸ்ட்டு சிக்கலான குதிரையை எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்து லேசான குதிரையை எடுத்துகிட்டு போனவங்க தான் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. இன்றைக்கு எடுத்த பத்தே பேர் தாங்க போட்டி நிறைவடைந்து விட்டது. மறுநாள் விடிந்து அன்றைக்கான போட்டி நிறைவடையும் நாள் வந்துவிட்டது. என்ன பண்ணாங்க? தேர்ந்தெடுத்த பத்து பேர் மட்டும் ஆசிரியர் முன் வந்தாங்க. அடுத்து அவர் என்ன போட்டி வைக்க போறாரு என்று எல்லா மாணவர்களும் ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. முகத்தை ரொம்ப சோகமாக வச்சிட்டு இருந்தாங்க. என்னை மன்னிச்சுக்கோங்க, போட்டியில் எனக்கு திருப்தியே இல்லை, நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும் என்று நினைக்கிறேன். யோசித்து மாற்றங்களை யோசித்து நாளை உங்களுக்கு போட்டி வைக்கிறேன். அங்கே நின்ன மூணு பேத்துக்கு வந்ததே கோபம். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், திரும்ப நீங்கள் மாற்ற போறீங்களா? நீங்களாச்சும் போட்டிகளாச்சும் என்று கிளம்பியே போயிட்டாங்க. உள்ள ஆறு பேர் மற்றும் குருவே பரவாயில்ல, நினைச்ச மாற்றங்களை செய்யுங்க, முடிவெடுத்துட்டு எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்கள் போட்டியில் கலந்துக்கிறோம் என்று அவர்கிட்ட பணிவாக சொன்னாங்க.
அவர்களை ஏற இறங்க பார்த்து, ஏப்பா உங்களுக்கெல்லாம் கோபம் வரலையா? பாரபட்சோடு செய்யும் போது சும்மா நின்னீங்க, சுத்தமான குதிரை இதான குதிரை அப்படின்னு மாற்றிக்கிட்டீங்க. இப்போ மாற்றம் செய்ய போகிறேன்னு சொல்கிறேன், அப்பயும் ஏற்றுக்கிறீங்க, உங்களுக்கு சலிப்பா இல்லையா என்று கேட்கிறார் ஆசிரியர். அந்த சமயம் அங்கே நிற்கும் ஏழு பேர் அவர்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? குருவே, நாங்கள் ஏழு பேரும் தைரியசாலிகள், மனதளவிலும் உடல் அளவிலும் நாங்கள் வலிமை பெற்றவர்கள். ஆனால் எங்களுக்கு மூன்று விஷயங்கள் தெரியும். இந்த உலகம் பாரபட்சனை பார்க்கும், எல்லாருக்கும் எல்லாமே சமமாக கொடுக்கப்படாது. சில பேர் வாழ்க்கை எளிமையாக இருக்கும், சில பேர் வாழ்க்கை கடினமாக இருக்கும். ஆனாலும் நம்ம ஓட்டத்தை நம்ம தான் ஓடணும் என்று எங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு இருக்குது, நம்ம முன்னாடி எப்பயுமே ரெண்டு விஷயம் இருக்கும். நம்மளுக்கான கடினமான ஒரு விஷயம், இன்னொன்று நமக்கான எளிதாக ஒரு விஷயம். மனசு எப்பயுமே சுலபமான நோக்கி தான் போகும். நினச்சா லேசானதை கண்ணை மூடிட்டு தேர்ந்தெடுக்கலாம். நம்ம அப்படி பண்ணக்கூடாது. முதல்ல கடினமானதை நம்ம கையில் எடுக்கணும். அது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வருதா என்று முயற்சி செய்யணும். அப்படி அது வரலை, வரவும் வாய்ப்பில்லை என்று தெரிஞ்சால் மட்டும் உடனடியாக அதை விட்டுறணும். எது நம்ம கட்டுப்பாட்டில் வருகிறதோ இது நம்ம முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். அப்படி பண்ணாதான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் என்று எங்களுக்கு நல்லாவே தெரியும். மூணு, இந்த உலகத்தில் மாறாத ஒன்று அது என்றால் அது மாற்றம் மட்டும்தான். அதை பார்த்து பயப்படக்கூடாது, அதை வரவேற்க தயாராக இருக்கணும். ஏற்க தயாராக இருந்தால் மட்டும்தான் நம் வாழ்க்கை நல்லாயிருக்கும் என்று எங்களுக்கு தெரியும். அதனால் தான் ஒவ்வொரு கட்டத்திலையும் நாங்கள் பொறுமையாக இருந்தோம். முதல் போட்டியில் பாரபட்சத்தோட தான் அந்த போட்டி நடக்குது என்று தெரிஞ்சும் பங்கேற்றோம். ரெண்டாவது, குதிரை எங்கள் கட்டுப்பாட்டுக்கு வரல அப்படின்னு தெரிஞ்சு வேற ஒரு குதிரையை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். மூன்றாவது போட்டியில் மாற்றங்கள் இருக்கும் தெரிஞ்சு நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். நாங்கள் உடம்பு மட்டும் இல்லாமல் மனதிலும் வலிமை பெற்றவர்கள் என்றும் அந்த இடத்துல அவருடைய புத்திசாலித்தனத்தையும் மன தைரியத்தையும் அவர் அந்த இடத்துல புத்திசாலித்தனத்தையும் மன வலிமையும் புரிந்து கொண்டு அவர்களை சீடனாக ஏற்றுக்கொண்டார் அந்த ஆசிரியர். இன்னைக்கு இந்த கதை கேட்டுட்டு இருக்க எல்லாத்துக்கும் சொல்கிறேங்க, நம் வாழ்க்கையை வெற்றி பெற புத்திசாலித்தனம், கடின உழைப்பு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை விட நம்மளால மன தைரியம் தேவைப்படுது. மன தைரியம் இருந்தால் மட்டுமே அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளால நகரவே முடியும். அப்படிப்பட்ட மனதைரியம் வரணும்னா இதை பின்பற்ற வேண்டும். ஒன்று, பாரபட்ச பார்க்கும் இந்த உலகத்தை தாண்டி நீங்கள் முன்னேற வேண்டும். உங்களால் ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்த முடியலையா, உடனே அதை கை விட்டுறணும். கட்டுப்பாட்டில் எது இருக்கணும்னு பார்க்கணும். மூன்றாவது, மாற்றங்களுக்கு பழகணும். இந்த மூன்றையும் செய்தால் மனவலிமை அதிகரிக்கும், தைரியம் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும்.